உலகெங்கும் இருந்து என்னோட பகிர்ந்து கொள்கிற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு கேட்டால், இந்த தீபாவளி எல்லாம் கடந்துட்டு வெளியில் வந்திருக்கீங்க. அப்போது ஒரு பண்டிகையை எப்படி கொண்டாடி இருப்பீங்க, எப்படி கொண்ட முடியாத கொண்டாட முடியாத தவிச்சிருப்பீங்க. இப்போ இயற்கையிலேருந்து புயல் காற்று அது இதுன்னு உலக அளவில் வருது. உயர் வந்த இந்த உலகத்தை ஒரு மாற்றுகின்ற சூழ்நிலையில் இயற்கை போயிட்டு இருக்கு. நூறு வருஷத்துக்கு பின்னாடி நடக்கிறத இப்பயே மாறி போச்சுன்னு அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க, நாசா சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, இதுக்கெல்லாம் அதை கண்டுபிடிக்கிற ஒரே ஆள் யாருன்னு கேட்டால் சனி பகவான் தான். நடத்துபவனும் அவனே, நடத்த வைப்பவனும் அவனே, இதெல்லாம் தப்புன்னு சொல்லி கொடுக்குறவனும் அவனே, திருத்திக்கணும்னு சொல்றவனும் அவனே. அப்படிப்பட்ட அந்த சனி பகவானுடைய அற்புதமான ராசி தான் இந்த மகர ராசி. அந்த மகர ராசிக்கு பதினோராம் இடத்துல எட்டாம் அதிபதி சூரியன் வந்து உட்கார்றார். இது இந்த ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி இதெல்லாம் உங்களுக்கு புரியறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஆக்சுவலி உங்களுக்கு எட்டாம் அதிபதி பதினோராம் எட்டாம் அதிபதியாக இருப்பார். ஆனால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தில் கூட இருப்பார். உங்களுக்கு தெரியாது. அவன் சொன்னால் இந்த காசை போட்டால் எனக்கு லாட்ரி சீட்டில் விழுந்ததுன்னா, ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணுறோம் சொல்லும்போது, அம்மா நீ போகிற இடத்துல கோடீஸ்வரியாக இருப்ப ஆன்னு சொன்னா, ஏங்க நீங்கள் வேறு அவங்க வந்து அஞ்சு லட்சம் கடனாக இருக்குன்னு சொல்கிறாங்க அண்ணா. இல்லைம்மா நீ போனால் நல்லா இருக்குன்னா அவங்க நம்பலை. அந்த பிள்ளை கேட்டுக்கிட்டே இருந்தது. கடைசியில் பார்த்து நிச்சயம் பண்ணாங்க. நிச்சயம் பண்ணோன்னே அவங்க மாமனார் சொல்கிறாரு, நான் கொஞ்சம் கடன் கொடுக்குற வரையும் இந்த பிள்ளை வேலைக்கு போயிட்டு வரட்டும், அது கடன்லாம் கொடுத்த பிறகு இது இஷ்டத்துக்கு போகுது போகலை அது இஷ்டம், அப்படியே இல்லைன்னாலும் போனாலும் போட்டுன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அந்த மகர ராசிக்கார பிள்ளை சொல்லுது, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன்னா ஜோதிடர் சொன்னார் நீ போகிற இடத்துல நல்லா இருப்பேன்னு, அப்படி அந்த இயற்கை நம்மளை என்ன விட்டுருவா போகுதுன்னு சொன்னாங்க. நிச்சயம் பண்ணியாச்சு, வீடு கட்டி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீடை கட்டுறாங்க. அதுக்குள்ளே திடீர்னு மறுநாள் புறப்பட்டு புருஷன் அந்த நிச்சயம் பண்ணவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இங்கே வராங்க. அங்கேருந்து வந்து அதை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அதுக்கு ஒரு ஒரு பவுன் நகையை போட்டு ஒன்றரை பவுன் இது ஒரு செயினை போட்டு அதை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. ஏன்னு கேட்டால் தகப்பன் இல்லாத பிள்ளை. அங்கேருந்து வந்து நான் உனக்கு மாமனார் இல்லை, நான் தான் உனக்கு தகப்பன்றாரு அவரு. என்னடா நடக்குது ஒன்றுமே புரியலன்றதுக்காக, ஐயா என்னய்யா இது மாதிரி நடந்ததுயா. அப்புறம் என்னன்னு பார்த்தா அவருக்கு நாற்பது லட்சம் ரூபாய் லாட்ரி சீட்டு கேரளா லாட்ரி சீட்டில் விழுந்துதான். இந்த பொண்ணு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இப்படி வந்துச்சேன்னு சொல்லிட்டு, இது என் குலதெய்வம் எனக்கு வீட்டுக்கு வருது, ஆகையினால யாரும் எதுவும் பண்ணாதீங்க, எனக்கு டேட்டை முன்னாடி கொடுங்க, நான் கல்யாணம் பண்ணி பொண்ணுக்கு அழைச்சிட்டு போயிடுறேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எதை வச்சு சொல்கிறோம்? அதுக்கு இருக்கு சொல்கிறோம். சொல்கிற வரையும் அந்த நம்பல. நேற்றைய நிலைமை வரையும் பஸ்ஸில் போகிறது அவ்வளோ கஷ்டம். இப்போ என்னென்னா வண்டியில் போ, இல்லைன்னா நான் வண்டியில் போகிறதுக்கு நான் ஆள் ஏற்பாடு பண்ணுறேன், இல்லை நானே வந்து செய்கிறேன் ஆனால் வீட்டுக்காரர் சொல்கிறார். கடனுக்காக தானே வேலைக்கு போனேன், இப்போ நான் உனக்காக நான் வரேன். அப்போது ஒரு நிலையை மாற்றி வைக்கக்கூடிய திறமைசாலி யாருனாக்கா இந்த மகராசிக்காரவங்க. மௌனமாக இருக்காருன்னு பார்க்காதீங்க, மௌனமாக இருப்பாங்க, மூளை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அது மட்டும் இல்லை, அங்கே ஏன்னு கேட்டால் இந்த பூமிக்காரங்க செவ்வாய் அங்கே தான் உச்சம். சனியும் செவ்வாவும் சேர்ந்தா ஆக்சிடென்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, சொத்துக்கு அதிபதி. இந்த பூமியில வேண்டிய அவ்வளோ சொத்தையும் பணத்தையும் காசையும் கொடுக்கக்கூடியவங்க ரெண்டு பேர் தான். நல்ல தொழிலை கொடுக்கிறவன் சனி, அதன் மூலம் பணத்தை தருபவன் செவ்வாய். இவங்க ரெண்டு பேரும் ஆக்கிரமிக்கின்ற அந்த சனி இடத்துல யாரா இருக்குன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். இங்க பாருங்க, அந்த இடத்துல சூரியன் வந்து உச்சம், செவ்வாய் வந்து உச்சம் பண்றான். அவங்களுடைய நண்பர்கள் தான் மூணு பேர் அந்த இடத்துல இருக்காங்க. ஆனா ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியும். ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, தானுற அகங்காரம் இருக்குன்னு கேரளாவில் சொல்லுவாங்க. அந்த திருவோண நட்சத்திரம் இருக்குல்ல, அவனுக்கு எதிர்கோணமே போட முடியாது. தானே பேசுவான், தானே புரிஞ்சுக்குவான், தானே எல்லாம் செய்வான். தான் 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 போய் என்ன பண்ணா அப்படியே ஏற்றிட்டு போயிட்டு கடைசியில் சாமிக்கும் பூமிக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியாது பேச ஆரம்பிச்சிருவான். பேசி பேசி அடுத்தவன் இந்த செஞ்சதெல்லாம் தப்புன்னு சுட்டி காட்டி சுட்டி காட்டி இவன் தப்புக்குள்ளேயே இறங்கிடுவான். இவன் தப்பை திருத்துவதற்காக ஒரு அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு வந்து அவன் தலையிலேயே காலை வச்சு அமைக்கினதுனால அந்த பாவம் அவனோட போகலை. அவன் உலகத்துக்கு செஞ்ச இதுனால அந்த சக்கரவர்த்திக்கு, மகாபலி சக்கரவர்த்திக்கு தண்டனை கொடுத்தது பெருசு இல்லை, அந்த சாமிக்கு தண்டனை வாங்கி கொடுத்து விட்டான். என் பிள்ளை இவ்வளவு தவம் இருந்து இவ்வளவு செஞ்ச அவனையே கொண்டு விட்டாரு மகாவிஷ்ணுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போய் ரிப்போர்ட் பண்ணோன்னே அதுக்கு அவங்க சாபம் விடுறாங்க. எந்த காலால மிச்சம் அந்த காலில் புத்து வரணும்னு. சாமிக்கே சாபம் வாங்கி கொடுத்த நட்சத்திரங்க அந்த அந்த ராசிக்காரவங்க. ஆகையினால இவங்கள்ட்ட நீங்க நெருங்கிறதும் விலகுவதும் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. யாரோட அவங்க சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க இருப்பாங்க. ஆனா அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு, அவங்க உழைப்புல இருப்பாங்க. நான் உழைச்சேன், நான் சாப்பிட்டேன், அது வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, அப்பா அம்மா இருந்தாலும் சரி, உன் வீட்டில் சும்மா இல்லை, உழைச்சேன் சாப்பிட்டுட்டு போவாங்க. பொறுப்புகளோட பேசுகிறாங்களா பொறுப்பு இல்லாத பேசுகிறாங்கன்னா அவங்க இருக்கிற வரையும் அந்த வீடு ஜோம் ஜம்னு இருக்கும். அந்த அவங்க போயிட்டாங்கன்னு வச்சுங்க, மகர ராசிக்காரவங்க முடிஞ்சிச்சு. அது கடலா இல்லை தரையான்னு தெரியாத அளவுக்கு எப்படி அலம் மோதி நிற்கிதோ அது மாதிரி அந்த குடும்பம் அப்படி இருக்கும். ஆகையினால அதிர்ஷ்டக்காரர்கள் சில பேர் அப்படியே ஆக்கிரமிச்சு பரம்பரையை வளர்த்துட்டு போயிடுவாங்க. அதிர்ஷ்டம் இல்லாதவங்க ஒரு பரம்பரையில் இருந்த கஷ்டத்தை அங்கே தீர்க்கத்துக்காக பாடுபடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையை உள்ளவங்க தான் இவங்க. அதோட கர்மஸ்தானத்துல அந்த சனி பகவான் அங்கே உச்சமாகறார். அந்த உச்சமாகிற இடத்துல அந்த நியாயம் கேட்கிறவங்களுக்கு துணையா இவங்க நிற்பாங்க. ஆனா ரெண்டு பேருமே நியாயம் பேச முடியாது. அவங்களுக்கு இவங்களையும் இவங்களுக்கு அவங்களும் சேர்ந்தாங்கன்னா யாரு, செவ்வாவும் சனியும் சுக்கிரனும் சேர்ந்தால் அந்த இடத்துல எல்லாவும் நல்லதும் நடக்கும், எல்லா கெட்டதும் நடக்கும். ஆகையினால் ரொம்ப கவனமா மகர ராசிக்காரவங்க இருந்து இந்த ஐப்பசி மாதத்தை நடத்த வேண்டும்.
பாதகாதிபதினு ஒன்றெல்லாம் சொல்லுவாங்க. எல்லா முன்னோர்கள் எல்லா விஷயத்திலையும் ஒரு இண்டெடுக்கு விடாம ஒவ்வொரு செகண்டுக்கு அவங்க வச்சிருக்காங்க. அதனால தான் ஒரு ஜாதகத்தை அறுபது பாகங்களாக பிரிக்கிறோம். அறுபது பாகத்துக்கு அறுபது கட்டங்களை போடுறோம். தகப்பனாருக்கு என்ன செய்யும், தாத்தாவுக்கு என்ன செய்யும், மூதாதையர்களுக்கு என்ன செய்யும், உன் வீட்டில் இருக்க மர செடி கொடிக்கு என்ன செய்யும், உன்னுடைய பாதம் எப்படிப்பட்டது, பாதரட்சை வச்சு போறீங்களே அது எப்படிப்பட்டது, இயற்கையால் பாதிக்கப்படுறீங்களா, செயற்கையால் பாதிக்கப்படுறீங்களா, முன்ஜென்ம கர்மா உங்களை பாதிக்குதா, இல்லை நீங்கள் போய் அந்த கர்மாவுக்குள்ளே சிக்கிறீங்களா, அடுத்தவனுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ மாட்டிக்கும். மகாவிஷ்ணு அவருக்கு என்ன பண்றாருன்னா, சிவபக்தனாகிய இந்த மகாபலி சக்கரவர்த்திக்கு தவறு செய்யறான், ஆணவத்தில் இருக்கிறான்னு அழைக்கலான்னு போய் அந்த பாவத்தை இவர் சுமந்து மறுபடியும் இவர் என்னன்னா நூத்தி எட்டு திவ திவ்ய தரிசனங்களை கண்டு கடைசியில வந்து அந்த திரு வெற்றியூர், திரு ஒற்றியூர்ங்கிறது சென்னையில இருக்கு, திரு வெற்றியூர்ங்கிறது தென்னாட்டில் இருக்கு. அங்க இருக்க சிவபெருமான்கிட்ட போய் அவரே சிவனே கிட்ட தவம் இருந்து தன்னுடைய கர்மாவிலேருந்து விடுபட்டார் அன்னு ஒரு வரலாறு சொல்லுது. அங்கே கோவில் குளம்லாம் இருக்கு, அதை நிரூபிக்கிறதுக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின கோவில் குளம், ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னோர்கள் அப்பப்போ அங்கே அந்த இடத்துல வந்து ஒரு சாட்சிக்கு இடத்த வச்சுட்டு போயிடுறாங்க, ஒரு வரலாற்றை வச்சுட்டு போயிடுறாங்க, ஒரு கதையை வச்சுட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு யாரு நல்ல தெய்வாம்சத்தை தேடி போகிறாங்களோ, ஆன்மாவை சுத்தமாக வச்சுக்கிட்டு பயணிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கோவில் குளம் போயிட்டு இருக்காங்க. போகும்போது சில பேர் இந்த அந்த ஜோதிடர்களை போயிட்டு அங்கே பரிகாரம் நடக்குமா, பரிகாரம் பண்ணிடலாம், பரிகாரம் பண்ணலாம். அதுக்கு உங்க பரிகாரம் பண்ணுவதற்கு ஸ்தலம் இருக்குது, அதில் போய் பரிகாரம் பண்ணுறதுக்கு உனக்கு ஒரு அந்த அம்சம் இருக்கணுமே. ராசி கட்டத்தை பார்த்தால் மட்டும் போதாது, அம்ச கட்டத்தை பார்க்க ராசி கட்டத்தை வச்சு தான் கோச்சார பலனை சொல்கிறோம். ஆனால் கோச்சார பலனில் சொல்லும்போது இன்னைக்கு பாருங்க, சூரியன் விருச்சிகத்தில் இருக்குன்னு சொல்லிட்டேன். சூரிய விருச்சிகத்தில் எத்தனையா பாதத்தில் இருக்கான் ஆன்னு பார்த்தா உள்ளே வரும்போதே நாலாம் பாதம். யாரோட பாதம்? குருவோட பாதம். அப்ப பனிரெண்டாம் மாதியோடைய பாதத்துல லாபஸ்தானத்துல அவனே பாதகாதிபதி ஸ்தானத்துல அந்த குரு இருக்கிறான். அவன் போய் நேரா ஏழுல இருக்கான். இப்ப விரையாதிபதி வேலையை செய்வானா, பாதகாதிபதி வேலையை செய்வானா, இல்ல தைரிய ஸ்தானத்துக்குள்ள மூணாம் அதிபதி வேலை செய்வானா? இப்படி பல விஷயங்கள் உங்களை போட்டு குழப்பம். அப்படிப்பட்ட நிலையில தீர்மானிப்பது உங்களுடைய பிறப்பின் ரகசியத்தில் உள்ள ஆத்மகாரகரானிய சூரியன் எங்கிருந்தான், அவன் யாரு சாரம் பெற்று உயிர் உடலுமாக இருந்து உங்களை இயக்குகிறான் என்பதை புரிந்து கொள்வதற்காக உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்து நீங்கள் கேட்டீங்கன்னா இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
நாம் காண இருப்பது ஒரு வேலையை செய்தால் அந்த வேலையே எப்போதுமே நமக்குரிய வேலை. அந்த வேலை நிரந்தரமான வேலை. அந்த வேலை எந்த வேலை வந்தாலும் அந்த வேலையை தான் நம்ம செய்வோம். அது மட்டும் இல்லைங்க, உழைப்பாளி, தொழிலாளி, முதலாளி எல்லாமே நீங்கள் தான். இந்த மகரம் இதுலேருந்து என்ன தொழில் என்ன ராசின்னு தெரியுதா? நம்ம வந்தது காலபுருஷனுக்கு கர்மாதிபதி, காலபுருஷனுக்கு தொழில் அதிபதி, காலபுருஷனுக்கு ப்ரொஃபஷனல், காலபுருஷனுக்கு ஜாப். அவரே அதுக்குத்தான் அந்தந்த நவகிரகங்கள் வந்து ஆளுமையை பாருங்க, எப்படி ஆளுமையை கொடுத்துருக்குது. அப்படியே மாத்தி பாருங்க. அந்த முதலாளி, தொழிலாளி, உழைப்பாளி எல்லாம் சூரியனுக்கு போய் சேருமா? இல்லை செவ்வாய்க்கு தான் போய் சேருமா? அட்லீஸ்ட் சந்திரனுக்காக போய் சேருமா? சேராது. அது யாருக்கு சேருங்கிறது பராசரர் முடிவு பண்ணக்கூடியது. அது யாருக்கு போய் சேருங்கிறது பராசரர் போய் முடிவு செய்ய வேண்டியது. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு மகத்தான மாதம். செல்வத்தை கொடுக்கக்கூடியது, வற்றாத ஜீவனை கொடுக்கக்கூடியது, செல்வத்தை கொடுக்கக்கூடியது, மருத்துவ செலவை கொடுக்கக்கூடியது, வசந்தத்தை கொடுக்கக்கூடியது, வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடியது, திருமணத்தை கொடுக்கக்கூடியது, புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. அப்பா பத்தாண்டா முடிஞ்சு போச்சு, எல்லா ஏழரையும் முடிஞ்சிருச்சுடா. ஜென்மச்சனியை சொன்னார், பாதச்சனியை சொன்னார், விரயச்சனியை சொன்னார், கண்டகச்சனியை சொன்னார், சொன்னார் சொன்னார் சொல்லிக்கிட்டே தான் இருக்கா. விமோச்சனமே இல்லையா? நிறைய மகரம் கும்பம் கண்ணக்க கட்டுக்கடங்காது. ஆனால் இவ்வளவு நாள் ஒன்றும் கொடுக்காட்டி இந்த பதினெட்டு பத்துல இருந்து முப்பத்தொன்னு பன்னெண்டுக்குள்ளையாவது ஏதாவது கொடுக்கணும். மகரத்திற்கு கொடுத்து ஆகணும். ஏன் மகரத்துக்கு கொடுத்து ஆகணும்? அந்த மகரத்தினுடைய தனித்துவமானது, அதுக்கு தான் சிகரம்னு சொல்றோம். மகரத்தை நம்ம சிகரம்னு சொல்றோம். எந்த வேலை பார்த்தாலும் சரி, அவர் பார்த்தா தான் திருப்தி அடையணும். அது உழைப்பாளி வர்க்கத்தினுடைய ஆணிவேர், உழைப்பாளி வர்க்கத்தினுடைய ஜோதீஸ்வரன் இருக்கக்கூடிய இடம், கர்ம பலனை நமக்கு கொடுக்கக்கூடிய இடம். ஏன்னா சனீஸ்வரனுடைய நன்மைகள், அளப்பரிய நன்மையெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய இடம். அப்போ மகரத்திற்கு பாருங்க, மகரம், கும்பம், மீனம் கூட எடுத்துக்கலாம். முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சுக்கிர திசை வந்தால் மிகப்பெரிய ராஜ சக்கரவர்த்தி யோகம். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு பிரபலமான ஆர்டிஸ்ட்டு, பிரபலமான மீடியாக்கள் நிறைய இருக்காங்க மகரத்தில்.
நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆர்டிஸ்டெல்லாம் அந்த கும்பராசி மகர ராசியில் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கோடீஸ்வர யோகத்தோடு இருக்காங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இந்த மாதத்தில் அவங்கவுங்க தசா பற்றி பார்த்துக்கோங்க. கருப்பு பொருள், கருப்பொருள், தாறு, ஜேசிபி, இயந்திரம், பொறியியல், தேங்காய் மட்டை, தேங்காய் நார், petrol bunk, chemical, petrol bunk, chemical, டக்கரு, பார்த்தீங்களா, விவசாயம், மரங்கள், மாந்தோப்பு, புளியந்தோப்பு, தென்னந்தோப்பு, இந்த மாதிரி தோப்பு தோப்பாக இருக்கக்கூடிய இடங்கள், கூட்டாக இருக்கக்கூடிய மரங்கள், நிழல் தரக்கூடிய மரங்கள், இது எல்லாமே மகர ராசிக்கு மகத்துவமான ராசி. நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மிக பிரபலமான நட்சத்திரம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்படிப்பட்ட நட்சத்திர அதிபதி இருக்கிறதுனால உங்களுக்கு விவசாயம், மகரத்துக்கு விவசாயம், கருப்பு பொருள், தானியங்கள், தானியங்கள் எந்த தானியம் இருந்தாலும் சரி, நிலம் சம்பந்தப்பட்டது, நிலத்துக்கு கீழே உள்ள பொருள்கள், கிழங்கு வகைகள், கருணைங்கிற கிழங்கு வகைகள், இந்த கிழங்கு வகை விவசாயம் சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு அத்துப்படியாக இருக்கக்கூடிய நேரம் இந்த மாசத்துல. உங்கள் தசா பற்றி, உங்கள் வயசு, உங்கள் தசா பற்றியை பார்த்துக்கோங்க. தயவு செய்து உங்கள் தசா பற்றி வயசை பார்த்துக்கிட்டு அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போனால் இந்த நவம்பர் மாசத்துல நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கும் மகர ராசி நேயர்களுக்கு. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு மூணுல இருக்கார். மூணுல இருந்த முயற்சி, வெற்றி, இளைய சகோதரர், நல்லிணக்கம், அன்பு, பாசம், குறுகிய பயணம், கற்பனை திறன், விளையாட்டு, வீர விளையாட்டு, வீர தீர விளையாட்டு, இது எல்லாமே சொந்தக்காரர். ஏதாவது ஒண்ணுல தான் நீங்க ஜெயிக்க முடியும். ஏதாவது ஒண்ணுல நீங்க ஜெயிக்க முடியும். ஏன்னா முயற்சியை முயற்சிங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம், ஒரு அடையாளம். எனவே மகராசி நேயர்களுக்கு மேற்கண்ட பொறியியல் சம்பந்தப்பட்ட தொழில், ஜேசிபி சம்பந்தப்பட்ட தொழில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்படி தொழிலாக எடுத்து செய்யுங்க. தேவையில்லாத வேற தொழில் போனீங்கன்னா மாட்டிக்கிறோம் நம்ம. இப்பதான் உங்களுக்கு குரு பார்த்துட்டு இருக்காரு, ஏழாம் பார்வையை பார்த்துட்டு இருக்காரு. குரு வந்து இப்ப கடகத்திலிருந்து ஏழாம் பார்வையை பார்க்கிறாரு. அப்ப இது முன்னாடியும் பார்த்துருக்காரு, முன்னாடியும் பார்த்துருக்காரு, குரு பார்த்துருக்காரு, ஒன்பதாம் பார்வையை பார்த்துருக்காரு பாருங்க. முதல்ல வந்து ரிஷபத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் பார்வை அப்ப அப்ப இருக்கிறத விட இப்ப இருக்கிற பார்வை மிகவும் உயர்ந்த பார்வை. அப்ப இருக்கிறத விட இப்ப இருக்கிற பார்வை சால சிறந்தது. எனவே தயவுசெய்து மகராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல கருப்புசாமி வழிபாடு, ஐயனார் வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு, காக்கும் தெய்வங்கள். ஒரு குலத்தை, ஒரு குலத்தை ஒரு ஊரை காக்கும் எல்லையம்மன் அப்படி சொல்றோம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட தெய்வ வழிபாடை பண்ணி வந்தா நிச்சயமாக ஆத்மார்த்தமாக ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உண்டாக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் சாதகமா இருக்குமா அல்லது பாதகமா இருக்குமா, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானுடைய அமைப்புல என்னென்ன நட்சத்திரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தா செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மகர ராசி. இப்படி இருக்கும்போது நம்ம ராசியாதிபதி சனி பகவான் இப்ப உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா சகாய சனியை உட்கார்ந்துருக்கிறார். அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு சனி முடிஞ்சு கூட இன்னும் சிரமமா இருக்குது, இதெல்லாம் எப்பதாங்க மாறுன்ற கேள்வியும் சிலருக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் பேருக்கு நல்லது கொடுத்துருக்குது, ஒரு ஐம்பது சதவீதம் பேருக்கு வந்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் சிரமங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழரை சனின்றது முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் இருபத்தி ஒன்பதோட முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா சனி முடிஞ்ச கையோட என்ன பண்ணிட்டாருன்னா, சனி பகவான் உடனே வக்கரத்துக்கு வந்துட்டாரு. அந்த வக்கரத்துல வந்ததுனாலதான் மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா பின்னோக்கி மீண்டும் உங்க ராசி பார்க்கறாரு இல்லையா, அதனால கண்டிப்பா சிரமம் கொடுக்குறாரு. அப்படி சிரமம் கொடுத்தவரும் நூத்தி முப்பத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசமா சனி பகவான் வக்கரத்துல இருந்தவர் இப்ப முடிவுக்கு வந்திருக்கிறாரு. எப்பன்னா இந்த நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அதாவது நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நாள் பார்த்தீங்கன்னா இப்ப வரப்போகுது. உங்களோட கஷ்டங்கள் விலகிறதுக்கு எப்பன்னா நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதியோட சனி பகவான் வந்து மீண்டும் முன்னோக்கி போறாரு, வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். இதுக்கு மேல உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அப்ப இந்த இருபத்தி எட்டு நாள் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியா கொஞ்சம் கவனமா இருங்க. உதாரணத்துக்கு வந்து நீங்க கையெழுத்து போடுறது, ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, டாக்குமெண்ட் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது, மற்றவங்களுக்கு ஒரு இதை நல்லதே செஞ்சு போனா கூட அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்க தான் கட்டியாகணும். அதனால ஒரு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி வக்கரம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அது குறிப்பா சொந்த தொழில் செய்துட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு குரு பகவான் சாதகமான வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். சனி பகவான் உங்களுக்கு பாதகமா இருந்தா கூட குரு பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறார். காரணம் என்னன்னா, இப்ப மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் கடக ராசிக்கு அதிசாரம் வாங்கி இப்ப குரு வந்து உங்க ராசியை தான் ஏழாம் இடமா பார்க்கிறார். எப்பயுமே குருவுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது. அப்ப குரு வந்து கடகராசியில உச்சமடைஞ்சு உங்க ராசியை ஏழாம் இடமா பார்க்கிறார், கலஸ்தர குருவா பார்க்கிறார். அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகி நிம்மதி இல்லாம இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்னா சேரும், திருமண தடைகள் விலகும். நான் நிறைய பொண்ணு பார்த்துட்டுங்க, எனக்கு திருமணம் ஆகவே இல்லை. நிறைய மாப்பிள்ளை என்ன வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. என் நேரம் என்னமோ, என் நேரம் அவங்களுக்கு நல்லது நடக்குது, ஆனா எனக்கு நல்லது நடக்கல. புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. குரு பகவான் அதிசாரம் வாங்கி பதினோரு தேதி வரைக்கும் அவர் வந்து இயல்பு நிலையிலிருந்து உங்க ராசி பார்க்கிறாரு. இந்த நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் இயல்பு நிலைன்னா முன்னோக்கி வந்து உங்க ராசி பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பதினொன்னாம் தேதிக்கு மேல முப்பதாம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைஞ்சு உங்க ராசி பார்க்கிறாரு. அதே கடகராசியிலே தான், மாறல. அப்ப கிட்டத்தட்ட இந்த மாசம் முழுவதுமே குரு உங்க ராசி ஏழாம் இடமா பாக்குறதுனால திருமண தடைகள் தயவு செய்து சொல்றேன் விலகும், பயப்பட வேண்டாம். அதனால எனக்கு தெரிஞ்ச முதல் விஷயம் என்னன்னா, சனி பகவான் உங்களுக்கு பாதகமா இருக்கிறதுனாலதான் தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட தடைகள் வந்துட்டு இருக்குது. அது இருபத்தெட்டாம் தேதிக்கு மேல கண்டிப்பா சரியாயிடும். அதே மாதிரி குரு பகவான் வந்து இயல்பு நிலையில பதினோரு நாள், வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு ஒரு பத்தொன்பது நாள், கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுதான் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. அப்படி பார்க்குற நேரத்துல எல்லாம் பார்த்தா நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தா இடம் வாங்கணும், வீடு கட்டணும், சொத்து சேர்க்கணும், வண்டி வாகனம் மாத்தணும், புதுப்பிக்கணும், நம்ம பிள்ளைங்களை நல்லா ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், வெளிநாடு முயற்சி எடுக்கலாமா, வெளி மாநில முயற்சி எடுக்கலாமா, இல்லை ஏதாவது என்னோட வாழ்வாதாரம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது, இப்படி எதிர்பார்க்கிறவங்களுக்கு எல்லாமே நிச்சயமா இந்த மாசம் உங்களுக்கு குரு ஹைலைட்டா இருந்து உங்களுக்கு நல்லதை பண்றாரு. இந்த மாதிரி சாதகமான விஷயம் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் அமையாது. மீண்டும் உங்களுக்கு குரு பகவான் உங்க ராசிக்கு வந்து நல்லா அடுத்து பார்க்கணும் அப்படின்னா, ஏன்னா மீண்டும் இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போயிட்டாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தா குரு வந்து மிதுனத்துல தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் மீண்டும் கடகராசிக்கு வருவார். அப்போ இன்னொரு ஏழு எட்டு மாசத்துக்கு உங்களுக்கு குருவுடைய பார்வை இல்லை. அப்ப இந்த ரெண்டு மாசத்துல நீங்க வந்து நல்லது பண்ணிக்கிட்டதான், காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணுன்ற மாதிரி இது, சரிங்களா? அதே சமயத்துல செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு பாத்தீங்களா? அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் பதினொன்னாம் இடம் அதாவதுன்றது விருச்சக ராசிக்கும். அப்ப இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். அவர் வந்து உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துலயே இந்த மாசம் உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த முப்பது நாளுமே உங்க கடன் பிரச்சனை நிச்சயம் சொல்ற கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புண்டு. கேட்ட இடத்துல கிடைக்காம வாங்குற இடத்துல கட்டாம, கட்டின பணம் வந்து திருப்பி கொடுக்க முடியாம ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல மன உளைச்சல்ல இருந்துட்டு வந்த மகர ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு வந்து கட்டன்றது நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலேயே இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். நிச்சயமா சொல்ற இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அப்படியே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அப்படியே ஒரு ஃபேவரா தான் வந்துட்டு இருக்கிறாங்க. சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால அவரும் உங்களுக்கு ஓரளவுக்கு இருபத்தெட்டு தேதிக்கு மேல நல்லது பண்றாரு. குருவும் பார்த்தீங்கன்னா உங்க ராசி ஏழாம் இடமா முன்னோக்கி வர்றது பதினோரு நாள், வக்கரத்துல ஒரு பத்தொன்பது நாள் அவரும் உங்களுக்கு நல்லது பண்றாரு. செவ்வாய் பகவானும் லாபஸ்தானத்துல இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல வந்து இப்ப நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதாவது எங்க கன்னிராசியில. அப்ப கன்னிராசியில வந்து சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு அடுத்தது என்ன பண்றாருன்னா ரெண்டாம் தேதி அன்னைக்கு, இந்த நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அற்புதமான வாய்ப்பு. சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டுல ஆட்சியா வந்து உட்கார்றாரு. அதாவது இருபத்தி நாலு நாளைக்கு ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தன்னோட சொந்த வீட்டுல துலா ராசியில உட்காந்துட்டு அடுத்தது என்ன பண்றாருன்னா இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கட்டன்றது விருச்சிக ராசிக்கு வராரு. பத்தாம் இடத்துக்கு வந்து உட்கார்றாரு. அடுத்தது பதினொன்னாம் இடத்துக்கு வந்து உட்கார்றாரு. இது ரெண்டுமே பாருங்க சூப்பரா நடந்தான். பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானத்திலே வந்து உட்கார்றாரு. அடுத்தது பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு அற்புதமான காலம். புரியுதுங்களா? லாபஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்திலே தான் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி ரெண்டாம் தேதி தொழில் ஸ்தானத்துக்கே வந்துடுறாரு. அதுக்கப்புறம்ன்றது நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அதாவது அவர் சுக்கிரனும் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. இந்த காலகட்டம் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வெற்றி கொடுக்க போறாரு உங்களுக்கு. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துலதான் அவர் இருக்கிறாரு, லாபஸ்தானத்துலதான் இருக்கிறார். பதினொன்னாம் இடம்ன்றது ஒரு மனிதனுக்கு அற்புதமான இடம். புதன் பகவான் கல்விக்கு அதிபதி, ஞானக்காரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன். அவர் வந்து தன்னுடைய அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அதாவதுன்றதை வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பத்து தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து இயல்பு நிலையில இருந்து உங்களுக்கு நல்லது பண்றாரு. பத்து தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு தேதி வரைக்கும் பதிமூணு நாளைக்கு வந்து பார்த்தா அதே விருச்சிக ராசியில வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு நல்லது கொடுக்குறாரு. இருபத்தி மூணு தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிகத்திலிருந்து பின்னோக்கி ரிபேஸ்ல போய் துலா ராசியில உட்காந்து அதாவதுன்றது வந்து அவர் நல்லதை பண்றாரு. அப்ப மூணு பிட்டா பத்தாம் தேதி வரைக்கும் ஒண்ணு, பதிமூணாம் தேதி வரைக்கும் ஒண்ணு, பதிமூணுன்றது முப்பதாம் தேதி வரைக்கும் ஒண்ணு. அப்ப இந்த காலகட்டம் எல்லாம் பார்த்தா கல்வியில மாற்றம், தொழில மாற்றம், கவனங்கள் எல்லாம் உங்களுக்கு போக்கஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். அப்ப எதிர்பார்க்கிற அந்த கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப இதை தாண்டி பாத்தீங்கன்னா சூரியன் பத்தில் இருக்கிறார்.
பத்தாம் இடத்துல சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால நிறைய சுய தொழில் செய்யறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா லேபர் தான் முதலாளியா இருக்கிறாங்க. முதலாளி எல்லாம் இப்ப லேபரா இருக்கிறீங்க. மதிப்பு மரியாதை இல்லாத, எடுத்த வேலை ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியாத, கவனங்கள் சிதறிக்கிட்டு எதிர்த்த காரியங்கள் எல்லாம் தடையாயிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாசம் பதினேழாம் தேதி அன்னைக்கு அவர் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல சூரியன் வந்துருவாரு. அதுக்கு மேல உங்களுக்கு அந்த நின்று போன காரியமெல்லாம் ரன்னிங் ஆயிடும். வண்டி எடுத்தேன் பிரச்சனை, இடம் வாங்கினேன் பிரச்சனை, ஒரு கட்டிட வேலை ஆரம்பிச்சேன் பிரச்சனை, சுயத்தொழில் ஆரம்பிச்சேன் நஷ்டம், இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் ஆரம்பிச்சு எனக்கு எதுவுமே சக்சஸ் ஆகலைன்னு சொல்றீங்களா, அவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். அப்படி ஆகக்கூடிய காலகட்டத்துல இப்ப சனி பகவான் முன்னூத்தி முப்பத்தி இரண்டு டிகிரியில மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி நட்பை உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலமெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது போக அதாவது சூரியனுடைய மகன் சனி பகவான் நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்லதே பண்ணுவாரு, நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா நெருப்பு ராசி மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் இருக்கிறார்ல, சிம்ம ராசிக்கு அதிபதி, அவருடைய வாரிசு தான் சனி பகவான். அதனால எப்பவுமே ஸ்டேட்டஸ் பார்க்கிறவரு, கௌரவத்தை பார்க்கிறவரு இன்னைக்கு கிட்டத்தட்ட யாருன்னா சூரியன் தான். அதனாலதான் கும்பராசியில வந்து நம்ம அதாவது சூரியன் உட்காரும் போது அவர் நட்பை உட்காருவார். அதனால எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டம் எல்லாம் நல்லா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். அதாவது இதுக்கு முன்னாடி சிரமப்பட்டிருப்பீங்க, ஆனா இதுக்கு மேல அடுத்தடுத்த கேட்டகரிக்கெல்லாம் வரும்போது நிச்சயமா உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.